அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, எல்லாருடைய கனவு வந்து ஒரு சொந்த வீடு அப்படின்ற ஒரு கனவுல தான் எல்லாம் இருப்பாங்க. அதில் என்னன்னாக்கா, ஒரு சிலர் கொஞ்சம் பெரிய வீடாகவே வாங்கிடுவாங்க. எப்படி வாங்குவாங்கன்னா, ஒரு வாடகைக்கு விடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வாங்குவாங்க. பொருளாதாரத்தில் கொஞ்சம் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக, ஒரு வருமானம், நிரந்தர வருமானம் வரணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு அவங்க குடியிருக்கிறது போக இன்னொரு வீடும் வாங்கி வச்சுருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னாக்கா, ஒரு சிலர் காலி பண்ணி போயிட்டாங்கனாக்கா திரும்ப காலே வரமாட்றாங்க. ஏன் வரமாட்றாங்க? சரி, அப்படி வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதான் இந்த பரிகாரம். என்ன பண்ணலான்னாக்கா, ராசியில் வந்துட்டு எல்லா கிரகத்துக்கும், அதாவது எல்லா ராசி கட்டத்துலேயும் வந்து ஒரு அதிபதி இருப்பாங்க. அதாவது சொந்த வீட்டுக்காரங்க இருப்பாங்க. அது யார் யாருனாக்கா, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியன், மிதுனம் கன்னி அதில் புதன், ரிஷபம் துலாம் அதில் சுக்கிரன், மேசம் விருச்சகம் அதில் செவ்வாய், தனுசு மீனம் இதில் குரு பகவான், மகரம் கும்பம் இதில் வந்து சனி பகவான் இருப்பாங்க. இந்த கிரகங்கள் இல்லாமல் வேறு எந்த கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தாக்கா, ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்கள் இருக்குது. இந்த ரெண்டு கிரகங்களுக்கு வந்து சொந்த வீடு இல்லை. இதை ஒரு கான்செப்டாக வச்சுட்டு ஒரு எளிய பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னாக்கா, எந்த வீடு காலியாக இருக்கோ அந்த வீட்டில் ராகு கேது படம், அதாவது சர்ப்பம் அப்படின்னு அந்த படத்தை வீட்டில் ஒட்டுங்க. எப்படின்னா, A4 சீட்டில் வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டினீங்கனாக்க சும்மா பூட்டியிருக்க வீட்டுக்கு ஆள் வாடகைக்கு வந்துடுவாங்க. இதே ஒரு வீடை விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்காமல் இருந்துச்சுன்னா இந்த எளிய பரிகாரத்தை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடை வாங்குறதுக்கு ஆள் வந்துடுவாங்க. காலியாக இருக்க வீட்டுக்கு ஆள் குடியும் வந்துடுவாங்க. இது ஒரு எளிய பரிகாரம். நன்றி, வணக்கம்.